நேற்று நடந்த சம்பவத்தை உங்களுக்கு சொல்கிறேன். நேரம் இல்லை, நான் பத்து மணிக்கு என்னுடைய உரையை முடிப்பேன். அது வரையில் வேக வேகமாக பல செய்திகள் இருந்தாலும் கூட நேரம் இல்லை, சுருக்கமாக சொல்கிறேன். அதனால் புத்தகங்கள் கொண்டு வருவாங்க, அதை வாங்கணும், படிக்கணும். நேற்று நீதிமன்ற உயர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு வந்து, நேற்று சம்பவம் சொல்கிறேன். இங்கே மேற்பட்ட படிப்பு படிக்கிறதுக்காக மத்திய பிரதேசத்திலிருந்து ஒரு பெண்ணு இங்கே வந்திருக்கு சென்னையில். அது இங்கே படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த பெண்ணை அவங்களுடைய வளர்ப்பு தாய் வாங்க வாங்கன்னு கூட்டிகிட்டு இருக்காங்க. அந்த அம்மா எங்கள் மத்திய பிரதேசத்தில் யார் ஆட்சி இருக்குது? பிஜேபி ஆட்சி பூராமே மத்திய பிரதேசத்தில். அது கூட அவங்க மக்கள் வாக்கு போட்டு வரல, ஏற்கனவே வந்த ஆட்சியில் எம்எல்ஏக்கெல்லாம் விலைக்கு வாங்கி போட்டு புதுசாக அமைச்சது, அவ்வளோதான். அதனால் ஒவ்வொருத்தருக்கும் விலை கொடுத்த உடனே அங்கே போயிட்டாங்க. அவங்களுக்கு வேலையே என்னென்னா, அவங்கள ஜெயிக்க வச்சாலும் இவங்க கடைசியில் அவங்களுக்கு நல்ல விலை கொடுத்தா வருவாங்க. மிகப்பெரிய அந்த வித்தை இப்போ டெல்லியிலேயே நடக்கலை. இப்போ தான் மறுபடியும் செய்து அவர்கள் மேயர் தேர்தலில் கூட செஞ்சுருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அளவிற்கு அந்த பெண்ணு ஒரு வழக்கு போட்டிருக்காங்க சென்னை உயர்நீதிமன்றத்தில். அந்த பொண்ணு மேல்பட்ட படிப்பு போஸ்ட் கிராஜுவேட் கோர்ஸ் படிக்கிறாங்க. என்னை என்னுடைய வளர்ப்பு தாய் ம ஊருக்கு மத்திய பிரதேசத்துக்கு கட்டாயமாக வலுக்கட்டாயமாக அழைச்சிட்டு போகிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. தயவு செய்து கோர்ட்டார் இந்த மக்கள் எங்களுக்கு காவல்துறை பாதுகாப்பு கொடுக்கணும். ஏன்னு கேட்டால், என்னுடைய வளர்ப்பு தாய் ஏற்கனவே ஒரு பையனை, என்னுடைய தம்பியை நரபலி கொடுத்துட்டாங்க. அவங்க பேசியிருந்தது என் காதில் விழுந்தது. அதனால் நான் பத்திரமா இன்றைக்கி இருக்கிறேன், இங்கே தான் நான் படிக்க முடியும்னு சொல்லிவிட்டு, இந்தியாவிலேயே பெண்களுக்கு பாதுகாப்பான ஒரு மாநிலம் இருக்கிறது என்றால் அது தமிழ்நாடு தான் என்று நீதிமன்றத்தில் சொல்லியிருக்கு.